வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். காணி மோசடி வழக்கு யாழ்ப்பாண சட்டத்தரணிக்கு பிணையில் செல்ல அனுமதி. அஞ்சல் பணியாளர்கள் 9ஆம் திகதி கருப்பட்டி போராட்டம். காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மறைமுக பேச்சுவார்த்தை ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். காணி உறுதி பத்திர மோசடி தொடர்பான முறைப்பாட்டின் கீழ் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்ட சட்டத்தரணிக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மல்லாகம் நீதவான் முன்னிலையில் அவர் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதற்கமைய அவரை 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணையில் செல்லுமாறு நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். சட்டவிரோதமான முறையில் பொம்மைவெளி பகுதியில் உள்ள காணி ஒன்றுக்கான உறுதி பத்திரத்தை எழுதிய குற்றச்சாட்டில் அவர் நேற்று நிதிசார் குற்ற தடுப்பு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அஞ்சல் பணியாளர்கள் எதிர்வரும் 9ஆம் திகதி கருப்பட்டி அணிந்து பணியில் ஈடுபட உள்ளதாக அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் GGC Niroshana தெரிவித்துள்ளார். அஞ்சல் மா அதிபர் தெரிவித்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்த இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அஞ்சல் பணியாளர்கள் முறைகேடாக மேலதிக கொடுப்பனவை பெற்றுள்ளதாக அஞ்சல் மா அதிபர் வெளியிட்டுள்ள கருத்துக்கு அஞ்சல் தொழிற்சங்க ஒன்றியம் கடும் அதிருப்தி வெளிப்படுத்தியுள்ளது. இதன்படி எந்தவொரு விசாரணையும் இல்லாமல் அஞ்சல் மா அதிபரால் பணியாளர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை கடுமையாக எதிர்ப்பதாக ஒன்றிணைந்த அஞ்சல் தொழிற்சங்க முன்னணியின் இணை ஒருங்கிணைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவித்தார். அண்மையில் கபுத்தலையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்ற அஞ்சல் மா அதிபர் ருவன் சரத்குமார் அஞ்சல் ஊழியர்கள் தங்கள் கைரேகையை பதிக்காமல் கோடிக்கணக்கான மேலதிக கொடுப்பனவுகளை பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தியிருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அஞ்சல் பணியாளர்கள் எதிர்வரும் 9ஆம் திகதி கருப்பட்டி அணிந்து பணியில் ஈடுபட உள்ளதாக அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் GGC Niroshana தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்க அமைதி திட்டம் குறித்து இறுதி ஒப்பந்தத்தை அடைவதற்கான மறைமுக பேச்சுவார்த்தைகள் எகிப்தின் சார்ம் எல் ஷேக் நகரில் ஆரம்பமாகியுள்ளன. இந்த பேச்சுவார்த்தை மூலம் அனைத்து இஸ்ரேலிய பயண கைதிகளையும் பாலஸ்தீன பயண கைதிகளையும் விடுவிப்பதற்கான ஒப்பந்தம் சாத்தியமாகும் என கூறப்படுகிறது. கமாஸ் அமைப்பு அமைதி திட்டத்தின் சில முன்மொழிவுகளுக்கு ஒப்புதல் தெரிவித்துள்ளதாகவும் பல முக்கிய கோரிக்கைகளுக்கு இதுவரை பதில் அளிக்கவில்லை என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை எதிர்வரும் சில நாட்களில் சிறைப்பட்டவர்களின் விடுதலை குறித்து அறிவிக்க முடியும் என நம்புவதாக இஸ்ரேல் பிரதமர் கடந்த சனிக்கிழமை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.